வணக்கம் மக்களே, welcome to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
ஹாய் ஆல், இன்றைக்கி ஒரு டாப்பு டக்கரான ரெசிபியோட வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்களா, நான் வெஜிடேரியன் ஸ்டைலில் ஒரு வெஜ் குழம்பு, வாழைப்பூ மீன் குழம்பு. ஃபஸ்ட்டு ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கணும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மண் சட்டி எப்படி பதப்படுத்துறதுன்னு தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு ஒரு வீடியோ தனியாக போடுறேன். அடுத்தது நம்ம வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி போடணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் குழம்பு ஸ்டைலில் வாழைப்பூ வச்சு நம்ம செய்கிற ஒரு குழம்பு. இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஏன்னா வாழைப்பூ க்ளீன் பண்ணுறக்கே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கப்போ எப்பட்றா அப்படின்னு யோசிக்காதீங்க. பட் ஒன்ஸ் செஞ்சு பாருங்கள், வாரத்தில் ரெண்டு நாள் இந்த குழம்பே வச்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு அப்புறம் தனியாத்தூள் தனியாத்தூள் இது வந்து நாங்கள் வீட்லேயே அரைச்சி வச்ச தனியாத்தூள். ஸோ நீங்கள் கடையில் யூஸ் பண்ணுற தனியாத்தூள் போட்டாலும் பிரச்சனை இல்லை. அடுத்தது அதெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி இது மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி தண்ணி ஊற்றிக்கிறோம். எப்போவுமே புளி தண்ணிக்கு புளி ரொம்ப முக்கியம் பிகிலே. அந்த மாதிரி கப்பு முக்கியம் பிகில் மாதிரி புளி குழம்புக்கு புளி ரொம்ப முக்கியம். ஸோ அதெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் போட்டு நம்ம நல்லா அரைச்சிருக்கோம். அந்த தேங்காயை வந்து இதில் ஊற்றுறோம். ஸோ பார்த்திங்களா, பார்க்கலையே நல்லா கும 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 இது செய்யல செம்ம ஸ்மெல்லுங்க. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா வாழைப்பூவை வந்து கார்ன்ஃப்ளவரு, கடலை மாவெல்லாம் போட்டு உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு மேக்னேட் பண்ணி அதை வந்து மொறு மொறுன்னு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தேன். கடைசியில் அந்த பொரித்து எடுத்த வாழைப்பூவை இந்த குழம்புல போட்டு வச்சு சாப்பிட்டா அவ்வளோதாங்க, தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். கூட ஒன்றுமே வேணாம், நாலு வத்தல் இருந்தால் போதும்.